சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகர் தான் robo Shankar அவர்கள். விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு மற்றும் பல நிகழ்ச்சிகளில் கலந்து ரசிகர்களை ரொம்பவே என்டர்டெயின் பண்ணாரு. இப்போ ரீசெண்டாக சன் தொலைக்காட்சியில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் ஒரு குக்காவும் இருந்தார். அண்ட் வெள்ளித்திரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய டாப் ஸ்டார்ஸ் கூட வந்து நடிச்சிருக்காரு. அஜித் கூட viswasam, தனுஷ் கூட மாரி, சிவகார்த்திகேயன் கூட வேலைக்காரன் அப்படின்ற நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அண்ட் இப்போ தான் ரீசெண்டாக டாப்பு குக்கு டூப்பு குக்குலேருந்து எலிமினேட்டும் ஆனார். அப்போ வரைக்குமே ரசிகர்களை என்டர்டெயின் தான் பண்ணிட்டு இருந்தார். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு நோயால், அதாவது மஞ்சக்காமாலை வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதனால தீவிர சிகிச்சை பெற்று அதிலிருந்து மீண்டும் வந்தாங்க. இப்போ திடீர்னு திரும்பவும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. அதனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஒரு சிவியரான ட்ரீட்மெண்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க robo Shankar அவர்களுக்கு. பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து மறைஞ்சிட்டாரு. இந்த ஒரு விஷயம் ரசிகர்களை ரொம்பவே ஷாக் ஆக்கியிருக்கு. எல்லோருமே அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கலாம். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.